வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். மெய்யன்பர்களே, இன்றைய வேதாத்திரிய சிந்தனைகளில் ஒரு எளிமையான சிந்தனை என்றும் சொல்லலாம். ஆனால் நடைமுறை செய்வதற்கு கொஞ்சம் கடினமாக இருக்கக்கூடியதாக இப்பொழுது ஆகிவிட்டது என்றும் அதை கூறலாம். இறைவனை எளிதாக காணலாம். இது என்ன தலைப்பு? இறைவனை காணலாம், தெய்வத்தை காணலாம், இப்படியெல்லாம் மகர்ஷி பல தலைப்புகளில் பேசியிருப்பாங்க. இறைவனை காணலாம் எளிதில் என்று சொல்கிறோம். இப்போ நமக்கு அதை பற்றிய அதுக்கு வழி என்ன, அதுக்கு தடை என்ன, இந்த ரெண்டையும் கீதாதேவி அம்மா இப்போ விளக்கமாக சொன்னாங்க. அது இறைவனை காணுவதற்கு தடை எது, அந்த தடையை எப்படி நீக்குவது, அந்த தடையை நீக்கி எப்படி இறைவனுக்கு அருகில் செல்வது, இந்த ஒரு விளக்கத்தை நமக்கு எடுத்துரைத்தார்கள். இப்போ இறைவனை எதற்காக காண வேண்டும்? இறைவனை எளிதில் காணலாம் என்று சொல்லிட்டோம். இப்போ இறைவனை எதற்காக காண வேண்டும் என்ற ஒரு கேள்வியை கேட்டு பார்ப்போம். இப்போ சமுதாயத்தில் இந்த கேள்வி கேட்குறோம்னு வச்சுங்க, இறைவனை எதற்காக காண வேண்டும் என்று கேட்டால் இதை எப்போ கேட்குறோம்? இப்போ ஒரு குரூப் என்ன பண்ணுறாங்க, திருப்பதிக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்கள்ட்ட கேட்குறோம், எங்கே போகிறீங்க? திருப்பதி போகிறோம், இறைவனை காணப்போகிறோம். சரி, இறைவனை எதற்காக காண வேண்டும் என்று ஒரு கேள்வியை கேட்டால் என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், அதாவது இறைவனிடம் போய் என்னிடம் இல்லாததையெல்லாம் அவனிடம் கேட்டு பெற்றுக்கொள்வதற்காக காண வேண்டும் என்று சொல்வார்கள். அதுதானே இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கமாக இருக்கிறது. பக்தி மார்க்கத்திலே நம்மிடம் இல்லாததை இறைவனிடம் கேட்டு பெறுவது என்று சொல்கிறோம்.
அப்ப இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களெல்லாம் என்னென்னவெல்லாம் கேட்கிறார்களோ அதையெல்லாம் கொடுப்பதற்கு அவர் தயார் நிலையில் இருப்பதாக மனிதர்களினுடைய அந்த எண்ணம் இருப்பது போல் தெரிகிறது. ஏன்னா நீங்கள் மட்டுமா கேட்குறீங்க? இல்லையே, ஊரில் இருக்க எல்லாரும் போய் வரிசையில் நிற்கிறாங்களே. அப்போ ஒவ்வொருத்தர் கேட்குறதையும் அவர் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா எல்லாருடைய அந்த தேவையை நிறைவு செய்வதில்லை. அவங்க கேட்குறதெல்லாம் கொடுக்கறதுக்கு அவர் வச்சிருக்காருன்னு என்ன வச்சிருக்கார் அப்படின்னா, மனிதர்கள் என்ன நினைக்கிறார்கள்? எல்லாவற்றையும் வைத்திருக்கக்கூடியவன் இறைவன் என்று சொல்லுகிறார்கள். எல்லாவற்றையும் என்று சொன்னால் எல்லா வளங்களையும், அதானே, எல்லா வளங்களையும். அப்ப இப்போ நம்ம கேட்கக்கூடியது எல்லாமே பெரும்பாலும் இந்த உலகப் பொருள்களாகத்தான் இருக்கிறது. யாரோ ஒரு சிலர் என்ன கேட்கிறார்கள்? இறைவா எனக்கு மன அமைதியை கொடு என்று கேட்கிறார்கள். எனக்கு ஆரோக்கியத்தை கொடு என்று கேட்கிறார்கள். மற்றவர்கள் எல்லாம் பொருளைத்தான் கேட்கிறார்கள். இப்போ அந்த ரெண்டு பேரையுமே எடுத்துங்க. எனக்கு மன அமைதியை கொடு என்று கேட்கிறார்களே, அவங்களுக்கும் இறைவன் என்ன கொடுப்பார்? மன அமைதியை கொடுப்பாரா என்று சொன்னால், எப்பா உனக்கு தான் மன அமைதியை வந்து முழுமையாக உனக்கு கொடுத்து தானே இந்த உலகத்துக்கு அனுப்புனேன்னு சொல்லுவார். அப்போ எனக்கு மன அமைதி இல்லையே அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லிடுவார்? உனக்கு அம்ம மன அமைதி தானே வேணும், நீ இந்த உலகப் பொருள்களை எல்லாம் அதை வேணும் இதை வேணும்னு கேட்டுக்கொண்டிருக்கிறாய், பெற்றுக்கொண்டிருக்கிறாய், வைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அப்போ அந்த கேட்பதையெல்லாம் நிறுத்திவிடு, உனக்கு மனதுக்கு அமைதி வந்து விடும்ன்றார். இந்த மன அமைதியை நான் கொடுக்க முடியாதுப்பா, உன்னிடமே இருக்கிறது என்று சொல்லிவிடுவார். அங்கேயும் அதுதான் ஆன்சர். சரி, எனக்கு ஆரோக்கியம் வேண்டும் என்று கேட்கிறார் இறைவனிடம் போய். இறைவன் என்ன சொல்லுகிறார்? உன்னை முழுமையான ஆரோக்கியமாகத்தான் இங்கு உருவாக்கினேன், நீதானேப்பா ஆரோக்கியத்தை கெடுத்து கொண்டாய், நீ ஆரோக்கியத்தை கெடுக்காமல் மட்டும் இரு, உனக்கு ஆரோக்கியம் வந்து விடும் என்று சொல்லிவிடுவார். முடிஞ்சு போச்சா? சரி, இந்த கேள்விக்கே பதில் இதுதான் வரும். இப்போ இன்னொன்று வருவோம். மேக்சிமம் அதிகமானவர் என்ன கேட்குறாங்க? இந்த உலக பொருள்களை இறைவனிடம் போய் கேட்கிறார்கள். எனக்கு என்ன வேண்டும்? கார் வேணும், வீடு வேண்டும், அந்த வசதி வேண்டும், இந்த வசதி வேண்டும். அப்போ இப்படியெல்லாம் நிறைய பொருள்களை கேட்கிறார்கள். இப்போ இதெல்லாமே இறை நிலை என்பது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை வளங்களையும் இந்த உயிரினங்களுக்காக அதுவும் குறிப்பாக மனிதர்களுக்காக இங்கு அப்படியே அனைத்தையும் கொடுத்து விட்டது என்று மகரிஷி சொல்றார். எல்லாத்தையும் கொடுத்துருச்சு. இந்த உலகிலேயே எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு தன்னிடமும் ஏதும் இல்லாத ஒரு பாப்பர் மஞ்ச நோட்டீஸ் விட்ட ஒரு ஆளுன்னா அது இறைவன் தான் என்று மகரிஷி சொல்வார். அப்ப இப்ப இறைவனை எதற்காக காண வேண்டும்? அவர்கிட்ட கேட்டு பெறுவதற்கு. அங்கே கேட்டு பெறுவதற்கு உங்க ஒண்ணுமே இல்லையே, எல்லா வளங்களையும் இறைவன் இங்கு கொடுத்து விட்டான், அங்கு எதுவுமே இல்லை. அதனாலதான் இறைவெளிக்கு மகரிஷி என்ன பேர் வச்சிருக்கார்? சுத்தவெளி, வெட்டவெளி, அங்கே ஏதுமற்ற நிலை என்று சொல்றார். அங்கே எதுவுமே இல்லை. அப்ப அப்படி இருக்கக்கூடியது அங்கே போய் இப்போ இந்த மெட்டீரியலை போய் அங்கே கேட்கலாமா? அப்ப இந்த இறைவனை எதற்காக காண வேண்டும் என்ற நோக்கத்திலேயே அங்கே என்ன இருக்கிறது? பிரச்சனை இருக்கிறது. அப்ப இறைவனை எதற்காக காண வேண்டும் என்பதில் ஒரு தெளிவு வந்த பிறகு இறைவனை எப்படி எளிதில் காணலாம் என்று கேட்டால் பரவாயில்லை. அப்ப இப்போ நமக்கு என்ன வேண்டும்? எல்லாம் நமக்கு கிடைக்க வேண்டும். எல்லாம் கிடைக்க வேண்டுமா? நீங்கள் இதுவரை பட்டியலிட்டு வைத்திருக்கீங்களே அது மட்டும் கிடைக்க வேண்டுமா என்று கேட்டால் பட்டியலிட்டு வைத்திருக்கிறது கிடைத்தாலே போதும் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த பட்டியலிட்டு வைத்திருக்கக்கூடிய அனைத்தும் கிடைத்து விட்டால் அப்புறம் அடுத்த பட்டியலை தயார் செய்வதுதான் மனிதனுடைய முக்கியமான வேலையாக இருக்கிறது. அப்ப இந்த இடத்தில் தான் மனிதன் என்ன பண்ணுகிறான்? தோற்று விடுகிறான், தோற்று விடுகிறான். சரி, அப்ப இப்ப இந்த இடத்துல நீ இறைவனை எளிதில் காண வேண்டும் காண வேண்டும் என்ற அப்படிங்கிற தலைப்பை விட இன்னும் கூட என்ன சொல்லலாம்னா, அந்த இடத்தில் நீ நீயே இறைவனாக மாறலாம். இந்த அளவுக்கு மகரிஷி சொல்லிடுறாங்க. இப்ப ஆசை சிரமைத்து பயிற்சியில இறைவனை எளிதில் காணலாம் சொல்றோம். இதையே இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக போகும்போது, பிரம்மஞானம் போகும்போது மகரிஷி என்ன சொல்லிடுவார்? நீயே இறைவனாக மாறலாம் என்று சொல்லிவிடுவார். இறைவனாக மாறலாம் என்று சொன்னால் இறை தன்மையாக நீயே மாறிவிடலாம் என்று சொல்லுவார். இப்போ அந்த தன்மையில மாறிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், இறைத்தன்மை இறைவனிடம் என்ன இல்லை? இப்போ எதுவுமே இல்லை. இப்போ இறைவனிடம் எதுவுமே இல்லை. சரி, அப்போ நாமும் இறைவனாக மாறினால் நாம் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னோம்னா நம்மிடமும் எதுவுமே இல்லை என்றாகிவிடும்.
அப்போ நம்மளும் இறைத்தன்மையாக மாறிவிடுவோம். என்னங்க இப்போ இறைவனிடம் நாம் கேட்டு பெற வேண்டும் என்று நினைத்தேன், இப்போ ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுறது அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொன்னால், இங்குதான் அங்கே ஒரு இயற்கையின் ரகசியம் இருக்கிறது. என்ன என்று சொன்னால், இப்போ நம்ம ஓரளவுக்கு வச்சுட்டு இன்னும் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் வேணும்னு கேட்டால் அது கிடைச்சாலும் இன்னும் வேணும்னு கேட்குறோம். அடுத்த பட்டியல், அடுத்த பட்டியல், அடுத்த பட்டியல், இந்த பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. அதுக்குள்ள மரணம் வந்து விடுகிறது. இப்போ எதுவுமே இல்லாமல் ஆகிவிட்ட ஒரு நிலை வரும் பொழுது அந்த நிலையில் இருக்கக்கூடிய மனம் எப்படி உணரும் என்றால், அது எல் எதுவுமே இல்லாத நிலைக்கு சென்றவர்கள் தான் அதை சொல்ல முடியும். இப்போ நாம் அதை சொல்ல முடியாது. அப்படி எல்லாமே இழந்து அந்த இறைத்தன்மைக்கு வந்த மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானியர்கள் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? எல்லாமே இல்லை என்ற ஒரு நிலை வந்த இடத்திலே எப்படி இருக்கிறது என்று சொன்னால், எல்லாமே நமதாக தெரிகிறது என்று சொல்லுகிறார்கள். இப்போ என்னன்னா, நீ ஒரு குறிப்பிட்ட அளவு பொருள்களை வைத்துக் கொண்டிருந்தால் இன்னும் கொஞ்சம் வேண்டும், இன்னும் கொஞ்சம் வேண்டும் என்று அந்த ஆசை கூடிக்கொண்டே செல்கிறது. இப்படி கூடிக்கொண்டே சென்று இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருள்களையும் நீ அடைந்து விட முடியுமானா முடியாது. ஏன் என்று சொன்னால், இங்கே எண்ணூற்றி ஐம்பது கோடி மக்கள் இருக்கிறாங்க. அப்போ எல்லாவற்றையும் நீ அடைந்து விட முடியாது. இப்போ இப்போ இன்னைக்கு மனிதர்கள் அப்படிதான் சென்று கொண்டு இருக்கிறார்கள். அதை பிடித்து விட வேண்டும், இதை பிடித்து விட, இன்னும் போகணும், இன்னும் போகணும், இன்னும் போகணும்னு எப்பொழுது நீங்கள் எல்லாவற்றையும் பிடிக்க முடியும்? எல்லா நாட்டையும் நமதாக்கி விட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்களே. சரி, இந்த உலகத்தையே ஒருத்தர் சண்டை போட்டு ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோ, அவருடைய ஆட்சியின் கீழே வந்துட்டாருன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் என்ன செய்வார்? அதுக்கப்புறம் அவர் நிற்பார்னு நினைக்கிறீங்களா? நிற்க மாட்டார். அப்போ என்ன பண்ணுவார்? இந்த ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் நான் சொல்கிறதான் கேட்கணும்னு நினைப்பார், எனக்கு அடிமையாக இருக்கணும்னு நினைப்பார். எந்த இடத்திலும் அது நிற்காது, அதை பெறவே முடியாது. அப்போ எல்லா இடத்திலும் நாம் குறையாகத்தான் இருப்போம். இப்போ இன்னைக்கு உலகில் நம்பர் ஒன் பணக்காரர் என்று சொன்னாலும் அவர் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை பார்க்கும் பொழுது அவரிடம் இருப்பது ஒரு சிறிய அளவு, அவர் குறையுடையதாகத்தான் இருக்கிறார். ஆனால் எல்லாவற்றையிலிருந்தும் விலகி அந்த இறை தன்மையில் வாழ்பவர் எப்படி வாழ்கிறார் என்று சொன்னால், எல்லாமே நமதாக இருக்கிறது என்ற உணர்வோடு வாழ்கிறார்.
இங்கே உணர்வு தாங்க முக்கியம். இப்போ நீங்கள் இன்னைக்கு ஒரு ஐயாயிரம் ஏக்கர் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோ. இந்த ஐயாயிரம் ஏக்கரை வாங்கி பத்திரம் போட்டு பத்திரத்தை எங்கேயோ வச்சுருக்கீங்க பீரோக்குள்ள. இப்போ அந்த ஐயாயிரம் ஏக்கர் எங்கே ஆரம்பித்து எந்தெந்த இடத்துல இருக்குது, எவ்வளவு தூரத்துக்கு இருக்குது, எந்த அளவில் இருக்குது, இது உங்களுக்கு தெரியுமா? இன்றைக்கி அப்படியெல்லாம் இருக்கா? இன்றைக்கி மந்திரிகள்லாம் இவ்வளோ வச்சுருக்காங்களே, அவங்களுக்கு யா எந்தெந்த இடத்துல எவ்வளோ இருக்குது, எது நம்மளுடைய பார்டர், இது தெரியுமானா தெரியவே தெரியாது. அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த பத்திரத்தை மட்டும் பீரோக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கார். வெறும் அந்த ப பேப்பர் மட்டும்தான் வச்சுக்கிட்டு இருக்காரே தவிர இவர் அந்த ஐயாயிரம் ஏக்கருடைய பார்டரை இவர் பார்த்தது கூட கிடையாது. அப்போ அங்கே என்ன பண்ணுறாரு, இங்கே ஒரு ஐநூறு ஏக்கர் ரைட்டு, இத்தனை கோடி ஆ கொடு வாங்கிரு, பத்திரம் எழுது, பத்திரத்தில் கையெழுத்து போட்டு பத்திரத்தை கொண்டு வந்து வச்சிருக்காரு. இவர் அந்த பேப்பரை மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கிறார். பீரோக்குள்ள வெறும் பேப்பரை தான் அடுக்கி வச்சிருக்கிறார். எதையா நீ வச்சிருக்க முடியும்? அந்த பேப்பர், அவ்வளோதான். அப்போ இந்த பேப்பருக்கு உள்ளாக இந்த ஐயாயிரம் ஏக்கரு எனக்கு சொந்தம் என்று எழுதப்பட்டு இருக்கிறது, இது பதியப்பட்டிருக்கிறது என்று ஒரு எண்ணம், அவ்வளோதானே. இந்த ஐயாயிரம் ஏக்கர் இருக்கிறது என்று ஒரு பத்திரம், இந்த பத்திரத்துக்குள்ள இது எல்லாம் அடங்கும் என்று ஒரு எண்ணம் மட்டும்தான் உன்னிடம் இருக்கிறது. ஆனால் அந்த ஐயாயிரம் ஏக்கரை நீ பேப்பரில் வச்சுக்கிட்டு இருப்ப. ஆனால் அந்த ஐயாயிரம் ஏக்கரில் இருக்கக்கூடிய அந்த இயற்கையின் வளங்களை எல்லாம் யாராரோ எடுத்துக்கொண்டிருப்பார்கள், அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். ஆடு மாடு எல்லாமே அங்கே இருக்கிற புல்லை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும், ஏதோ நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போ இவருக்கு ஒரு எண்ணம் தான் அங்கே இருக்கிறது. அப்போ எண்ணம் எப்படி இருக்கிறது? ஐயாயிரம் ஏக்கர் என்னிடம் இருக்கிறது, என்னுடையதாக இருக்கிறது என்று இவர் ஒரு எண்ணத்தை மட்டும்தான் வைத்திருக்கிறார். இப்போ ஐயாயிரம் ஏக்கர் அவரிடம் இருக்கிறதா, ஐயாயிரம் ஏக்கர் இருக்கிறது என்ற எண்ணம் மட்டும் இருக்கிறதா என்று சிந்தித்து பாருங்கள். ஐயாயிரம் ஏக்கர் என்னுடையதாக இருக்கிறது என்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்கிறது. இந்த ஐயாயிரம் ஏக்கரை இவர் அனுபவிக்கிறதுக்கு இவருக்கு முடியவே முடியாது, முடியவே முடியாது. அதில் போய் எங்கே இருக்குன்னு இவர் பார்த்து முடிக்கிறதுக்கே இவருக்கு நேரம் பத்தாது. இதில் என்ன பண்றாரு இவர், இன்னொரு ஆயிரம் ஏக்கர் வாங்கிடலாமான்னு பார்க்குறாரு. அப்ப இது எண்ணத்தின் நிலையில்தான் இருக்கிறதே தவிர இது அனுபவத்தில் இல்லை. ஏனென்று சொன்னால் இவர் ஐயாயிரம் ஏக்கர் இருந்தாலும் ஐநூறு ஏக்கர் இருந்தாலும் அஞ்சு ஏக்கர் இருந்தாலும் அஞ்சு சென்ட் இருந்தாலும் அவருடைய பசி என்பதை போக்குவதற்கு அஞ்சு இட்லி இருந்தால் போதும். ஐயாயிரம் ஏக்கர் இருக்கிறவரும் அஞ்சு இட்லி சாப்பிட்டா பசி தீருது.
அஞ்சு சென்ட் இருக்கிறவருக்கு அவருக்கும் அதே அஞ்சு இட்லி சாப்பிட்டா பசி தீருது. எதுவுமே இல்லை, அவருக்கு அஞ்சு இட்லி சாப்பிட்டா பசி தீருது. அங்கே தேவை என்பதோ அனைவருக்கும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஒரு மாயையான ஒரு எண்ணம் மட்டும்தான் ஐயாயிரம் ஏக்கர் என்று அது எண்ணம் தான் இருக்கிறது, எண்ணம் தான் இருக்கிறது. இப்பொழுது பாருங்கள், எல்லாவற்றையும் இருந்து விடுதலை பெற்று எதுவுமே இல்லாமல் ஒருவர் இருக்கிறார், ஒரு ஞானி இருக்கிறார். அவருடைய எண்ணத்தில் என்ன இருக்கிறது என்று பாருங்கள். அவருடைய எண்ணத்தில் என்ன இருக்கிறது என்று சொன்னால், எல்லாமே நம்முடையது, அவருடையதாக தெரிகிறது. எல்லாமே அவருடையதாக தெரியும். ஆனால் எதையுமே என்ன பண்ணுவார் அவரு? அவர் தேவைக்கு மட்டும் எடுத்துக்கொண்டு எதையுமே அவரவர்கள் அனுபவம் செய்யட்டும் என்று விட்டு விடுவார். ஆனால் எண்ணத்தால் எப்படி இருக்கிறார்? எல்லாமே அவருடையதாக மனதை விரித்து பார்க்கிறார், விரித்து பார்க்க முடிகிறது. இப்போ எல்லாமே அவருடையது என்று அவர் விரித்து பார்க்கிறதுக்கு, மனதால் எண்ணுவதற்கு எங்கேயாவது யாராவது கேஸ் போட முடியுமா? ஏதாவது போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா? எதுவுமே செய்ய முடியாது. நீங்கள் இறைவனை எளிதில் காணுவதை விட இறைவனாகவே மாறி அந்த நிலையில் மனதில் எண்ணம் எல்லாமே நம்முடையது என்ற ஒரு நிலைக்கு வரும். இப்ப இறைவனிடம் எதுவுமே இல்லை, ஆனால் எல்லாம் யாருடையது? எல்லாம் இறைவனுடையது. நம்மளே சொல்றோம், இறைவனிடம் எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் இங்கே உலகத்துக்கு கொடுத்து விட்டார். ஆனால் நாமே என்ன சொல்றோம்? எல்லாமே இறைவனுடையது என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். இப்போ ஒரே ஒரு ரகசியம் பாருங்க. இது சமீபத்திலே இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு இரண்டு மாத காலமாக இந்த சிந்தனை மனதுக்குள்ளாக ஓடிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் இறைவனிடம் கேட்டாலும் சரி, பிரபஞ்ச ஆற்றலிடம் கேட்டாலும் சரி, இறை சக்தியிடம் கேட்டாலும் சரி, எந்த பெயர் சொல்லி நீங்கள் எதில் வேணாலும் கேட்டாலும் சரி, அதை நேரடியாக வேண்டுதல் செய்தாலும் சரி, நீங்கள் சங்கல்பம் செய்து கேட்டாலும் சரி, நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருள் வளங்கள் இருக்கிறது அல்லவா, இந்த பொருள்கள், இதை கேட்டீர்கள் என்று சொன்னால் அது இப்போ இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்துணை இயற்கை வளங்களும் இங்கு இருக்கக்கூடிய உயிர்களுக்காக இறைவன் கொடுத்து விட்டு அங்கே எதுவுமே இல்லாமல் இருக்கிறான். ஆனால் எல்லோரும் எல்லாமே அவனுடையது, எல்லாமே அவனுடையது. ஆனால் எல்லாவற்றையும் கொடுத்து விட்டான். இப்போ இறைவனிடம் போய், இறை ஆற்றலிடம் போய் அந்த ஆற்றலிடம் கேட்டோம் என்று சொன்னால், அந்த இறைவன் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி கொடுக்க முடியும் என்று சொன்னால், இங்கு இருப்பதைத்தான் எடுத்து கொடுக்க முடியுமே தவிர அவனிடமிருந்து கொடுப்பதற்கு இறைவனிடம் ஒன்றுமே இல்லை. அப்ப இங்கிருந்து தான் எடுத்து தான் கொடுக்கணும். அப்ப நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இறைவனிடம் கேட்பவர்கள் எல்லாமே இந்த உலகத்தில் வேறு யாரிடமோ இருப்பதை பிடுங்கி எனக்கு கொடுங்கள் என்று இறைவனிடம் வேண்டுவதாகத்தான் இருக்கிறது. மற்றவர்களிடமிருந்து பறித்து கொடுங்கள். அதை இப்ப என்ன பண்றாங்க, இந்த திறமை இருக்கிறவன் என்ன பண்றான், அவனே பறித்து கொள்கிறான். இப்ப நான் உலகத்தில் நடக்கிறத பாருங்க. திறமை, அறிவின் திறமை இருக்கிறது, அறிவால் பறித்துக் கொள்கிறான். உடல் திறமை இருப்பவன் உடலின் திறமையால் பறித்துக் கொள்கிறான். இந்த ரெண்டு திறமை இல்லாதவன் என்ன பண்றான்னா, இறைவனிடம் போய் அவர்களிடமிருந்து பறித்து எனக்கு கொடு என்று சங்கல்பம் வைக்கிறான், வேண்டுதல் வைக்கிறான். இதுதாங்க நடக்குது, இதுதான் நடக்குது. அப்ப இப்ப இந்த இடம் என்ன, இந்த இடம் என்ன? அப்ப இறைவனை இந்த பொருளை பெறுவதற்காக நீங்கள் காண வேண்டும் என்று நினைத்தால் அது ஒரு வேண்டாத வேலை. இறைவன் நேரடியாக கொடுக்க முடியாது, வேறு யாரிடமோ இருந்துதான் மாற்றி கொடுக்க முடியும். அப்ப அந்த வேலையை இறைவன் செய்ய மாட்டான். இறைவன் என்ன சொல்லிடுவான், உனக்கு உடலின் திறனும் அறிவின் திறனும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை கொண்டு நீ உழைத்து எவ்வளவு பொருள் வேண்டுமோ ஈட்டிக்கொள், அவ்வளவுதான். அது உன் கையில் கொடுத்தாச்சுப்பா அப்படின்னு விட்டுருவான். ஆனால் இந்த தத்துவத்தின் இப்போ இன்னைக்கு தலைப்பின்படி அந்த ஆசையெல்லாம் சீரமைத்து அந்த மனதில் ஒரு எம்டினஸ்க்கு வந்தோம்னு வச்சுக்கோங்க. அம்மா சொன்னாங்களே தனித்த மனம், அந்த நிலைக்கு வந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இறை தன்மையாகவே மாறிவிடுவீர்கள். அப்படி மாறும் பொழுது எப்படி இருக்கும் என்று சொன்னால் எல்லாமே நம்மளுடையதாக எண்ணுவதற்கு தோன்றும். எண்ணத்தில் எல்லாமே நம்முடையதாக தெரியும். எண்ணத்தில் இருந்தால் போதும், ஹாப்பியாக இருக்கலாம்ல. இப்போ ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்லி இந்த சிந்தனையை நிறைவுக்கு வருவோம். எங் எங்களோடு சக பேராசிரியராக அறிவழகன் என்ற ஒரு பேராசிரியர் தென்காசியிலிருந்து அவர் எங்களோடு பேராசிரியராக இருந்தார். அவர் எங்களுக்கு மதுரைக்கு அடிக்கடி பயிற்சிக்கு வருவார், எங்கள் வீட்டில் அடிக்கடி தங்குவார். நிறைய அவர்களிடம் நாங்கள் விவாதித்து கொண்டிருப்போம். நிறைய மாணவர்கள் பயிற்சியெல்லாம் ஒரு நூறு நூற்றி பத்து பயிற்சிகள் ஒவ்வொரு முறையும் ஒரு நூற்றி ஐம்பது பேரை வச்சு நடத்தி இருக்கிறோம். அப்படி இருப்பவர். அவர் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருப்பார், ரொம்ப சிரிப்பாக இருப்பார், நல்லா சிரித்து பேசுவார். அவர் கூட உட்கார்ந்தோம்னா நம்ம விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி பேசுவார். அப்படி இருக்கக்கூடிய அந்த ஒரு பேராசிரியர் சென்னையிலே அவர் வந்து வேதாத்திரிய குருகுலம் என்று ஒன்று நடத்தினார் தென்காசியிலே.
அங்கு பெண் குழந்தைகள் மட்டும், அனாதை பெண் குழந்தைகள் மட்டும் வைத்து நடத்தினார். அது வேதாத்திரி குருகுலம் என்று நடத்தினார். அப்போ அந்த குருகுலத்துக்கு ஒரு நன்கொடை கொடுக்க வேண்டும், நீங்கள் கொஞ்சம் என்னை வந்து என் கம்பெனி ஆஃபீஸில் வந்து என்னை என்னை பாருங்கன்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டார். ஒரு கம்பெனி ஓனர். அவர் கூப்பிட்ட உடனே இவர் அந்த கம்பெனிக்கு போயிட்டார். அவர் எம்டி ரூமுக்கு போயிட்டாங்க. எம்டி ரூமில் எம்டி உட்காந்துருக்கார். அது எதிர்த்த சீட்டில் இவர் உட்காந்துருக்கிறார். உட்காந்துருக்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு, செக்கு புக்கை வாங்கிட்டு வந்து கொண்டு வர சொல்லிட்டு இவங்களுக்கு டொனேஷன் கொடுக்கறதுக்கு செக்கு எழுதுறதுக்காக பேனாவை எடுத்து செக்கு எழுத போகும்போது, அறிவழகன், நான் செக்கு எழுதுறதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். சும்மா கேளுங்க அப்படின்னு இவர் கேஷுவலாக சொன்னார். சும்மா கேளுங்க அப்படின்ட்டார். என்ன கேட்டார் தெரியுங்களா? அறிவழகன், நாங்கள் ஒன்று உங்களை எப்போ பார்த்தாலும் நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, ஹாப்பியாக இருக்கிறீங்க, மகிழ்ச்சியாக இருக்கிறீங்க, ஆனந்தமாக இருக்கீங்க. உங்கள் முகத்தில் நான் எப்பயுமே சோகத்தை பார்த்ததில்லை. எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. இப்போ கூட சிரிச்சுக்கிட்டே வரீங்க, சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கிறீங்க. எப்படி இது உங்களால் முடியுது? என்னால சிரிக்கவே முடியலையே. உங்களை பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்கு. அது எப்படி உங்களால் முடியுது அப்படின்னு இந்த ரகசியத்தை எனக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நான் இப்போ செக்கு தருவேன் அப்படின்னு செக்கை எழுதிட்டு செக்கை கிழிக்காமல் வச்சு இந்த ரகசியத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நான் செக்கு தருவேன் அப்படின்னு சொல்லிவிட்டார். சொன்ன உடனே இவர் சட்டென்று ஒரு பதில் சொன்னார். என்ன பதில் சொன்னார் தெரியுங்களா? இவர் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேட்டார்? அவர் நண்பர் பெயரை சொல்லி, ஐயா இந்த கம்பெனி யாருடையது என்று கேட்டார். என்னங்க இப்படி கேட்டீங்க, இந்த கம்பெனி யாருடையதா? இது நான் தான் எம்டி, இது என்னுடையது தான் ஆ அப்படின்னு அவர் சொல்றார். உடனே இவர் என்ன சொல்லிட்டாரு, யார் சொன்னது இந்த கம்பெனி உங்களுடையதுன்னு? இந்த கம்பெனி என்னுடையதுங்க ஆ அப்படின்னார். என்னடா இது, இவர் பாரு என்ன என்ன ஒரு கேள்வி கேட்டால் இப்படி மணக்கிறாரே, கம்பெனி உங்களுடையதா ஆ அப்படின்னு கேட்டார். அப்போ இவர் சொல்றாரு, அறிவழகன் சொல்றாரு, இந்த கம்பெனி என்னுடையது என்று நான் நம்புகிறேன், நான் எண்ணுகிறேன், நான் எண்ணத்தால் இது என்னுடைய கம்பெனி என்று நான் எண்ணுகிறேன். இப்போ நீங்க யாரு? நீங்க என்னுடைய நண்பர். சரி, நண்பராச்சே, இந்த கம்பெனியை கொஞ்ச நாள் நடத்தி நடத்திக்கிட்டு இருக்கட்டும் சரின்ட்டு உங்கள்கிட்ட நான் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்குறேன். நான் தான் நம்ம இது இதுக்கு வந்து முதலாளி, என் நண்பர் சரி கொஞ்ச நாளைக்கு வச்சுக்கிறேன்னு சொன்னார், வச்சுக்கோங்க அப்படின்னு உங்களிடம் கொடுத்துக்கிறேன் என்று நான் எண்ணிக்கொள்கிறேன், அதனால் நான் ஹாப்பியாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். இப்போ நான் இப்படி என்றதை வந்து நான் இப்படி நினைப்பதை நீங்கள் என்ன செய்ய முடியும்? எப்படி நீங்கள் இப்படி நினைக்க போச்சுன்னு போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொடுக்க முடியுமா?
இல்லை கோர்ட்டில் கேஸ் போட முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. ஏன் இப்படி நான் நினைக்கிறதுல என்ன தப்பு? நான் சும்மா மனசில் தானே நினைச்சேன். நான் உங்கள்கிட்ட எதுவும் எழுதி கேட்க போகிறதில்ல. என் மனசில் நான் என்னோட எதுன்னு நினச்சிக்கிறேன், நான் நண்பருக்கு கொடுத்துருக்கேன்னு நினச்சிக்கிறேன். அப்படி நினைக்கும் போது எனக்கு ஹாப்பியாக இருக்குது. ஆனால் ஆஹா, நம்ம நண்பர் இவ்வளோ பெரிய முதலாளி ஆகிட்டாரே, நம்ம இப்படி தெருவில் அலைஞ்சிட்டு இருக்கோமே இப்படி நினச்சேன்னா நான் சோகமாயிருவேன். இது எதுக்கு நான் போய் நினச்சி சோகமாகணும்? அதனால் நான் இது என்னுடையது என்று நினைத்தேன், ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இந்த ஒரு கம்பெனியை என்னுடையது என்று சொல்றதுக்கே இவர் சிரிச்சுக்கிட்டு இருக்காரே, இந்த உலகமே என்னுடையது என்ற ஒரு எண்ணம் வரக்கூடிய அளவுக்கு எப்போ வரும்? எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை பெற்று மனம் தனித்து நிற்கும்போது, இப்போ இது எதுலையாவது நிற்கும்போது இவ்வளவுதான் என்னுடையது என்று இருக்கும். இது எல்லாவற்றையும் விட்டு விட்டால் எல்லாமே என்னுடையது என்ற எண்ணத்திற்கு வந்துவிடும். அந்த மனம் எவ்வளவு ஹாப்பியாக இருக்கும். அப்போ இறைவனை எளிதில் காணலாம் என்ற தலைப்பு என்பதை விட இப்போ அடுத்த நிலைக்கு போயிட்டோம். எப்படி எப்படி இறைவனாக மாறலாம்? அப்ப எல்லாவற்றையும் விட்டுவிட்டால் நீங்கள் இறைத்தன்மையாக மாறிவிடலாம். எல்லாமே நமதாக தெரியும். சார் உண்மையிலே தெரியுமா சார்? நீங்க விட்டு பாருங்க தெரியும். விட்டு பார்த்தவங்களாம் தெரியுதுன்னு சொல்றாங்க. சார் நான் விட்டுட்டு தெரியலன்னா என்ன பண்றது? அந்த நம்பிக்கை இல்லைன்னா செய்ய முடியாது, செய்ய முடியாது. ஒரு மலை உச்சியில் இருக்காரு, அந்த உச்சியில் இருந்துட்டு அற்புதமான காட்சி, அழகான காட்சியை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்றாரு. நீங்கள் வாங்கன்னு சொல்றாரு. நீங்கள் மேலே ஏறி பார்த்தா தான் தெரியும். கீழே இருந்துட்டு இவ்வளோ தூரம் மேலே ஏறி அங்கே ஒன்றும் தெரியலன்னா, நீங்கள் சொல்றது பொய்யோ என்னமோ தெரியலன்னா அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆக இறைவனை எளிதில் காணலாம், இறைவனாகவே மாறலாம். இறைவனை காண வேண்டும் என்று சொன்னால் அங்கே போய் பிச்சை எடுத்துக்கொண்டிருப்போம். இறைவனாகவே மாறிவிட்டால் எல்லாமே நமதாக மாறிவிடும். அப்பொழுது எதுவுமே தேவை என்ற ஒன்றே இருக்காது. மனம் அந்த அளவுக்கு ஒரு அன்பும் கருணையுமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, அன்பாக, நிறைவாக, ஒரு ஆரோக்கியமாக அது இருக்கும். இதை உணர்ந்தவர்கள் சொன்னது, நாமும் அதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதுதான் வேதாத்திரி மகரிஷியினுடைய இந்த பயிற்சியின் நோக்கம். தமிழ் ஆனந்த யோகத்தின் நோக்கமும் அதுதான். அதை நோக்கிய பயணத்தில் சரியான பாதையில் இதை கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் தமிழ் ஆனந்த யோகத்தின் நோக்கமாக இருக்கிறது. இதனோடு பயணித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவரையும் வணங்கி நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.